உன்னால உண்டா இருக்காயா? உண்டா ஆவல.
என் மேல தான் தப்பு, என் மேல தாங்க தப்பு.
ஆமா ஆமா ஆமா.
கஷ்டப்படுறாளே பொண்ணுன்ட்டு மூட்டை அரிசியை வாங்கி வந்து போடுறது. அதனால தாண்டி உன் வயிற்றுல புழு பூச்சி உண்டாகல. நீ சத்துணவு மாவை வாங்கி துண்ணுட்டு கவுரு முட்டை அரிசியை வாங்கி சாப்பிட்டு புழு பூச்சி நெட்டி கத்துதுன்னா அப்போ உனக்கு நல்லா இருந்திருக்கும். புழு பூச்சி இல்ல.
இல்லையா? இல்ல, ஒண்ணுமே கிடையாது.
இங்க வா, ஆஸ்பத்திரிக்கு இட்டு போய் கர்ப்பப்பைய வெளியே எடுத்து கம்போட்டு போட்டு ஊற வச்சு ஆளா ஊத்தி நல்லா தோச்சி வெயில்ல ஒரு மூணு நாள் காய வச்சு உள்ள மாட்டி விடுற எதனா புழு பூச்சி வரும்.
காய வச்சு மானகட்ட பையா, மானகட்ட பையா, கொஞ்சமா உனக்கு புத்தி இருக்கா? கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாத சொல்றான் பாரு. பெரிய ஆம்பளை, உனக்கு எதுக்குடா மீச? உனக்கு எதுக்கு மீச? ஆம்பளை ஏந்து வரிய, உனக்கு வெக்கமா இல்ல?
ஏய்
பாய் பாய் மூடுற வாய, மூடுற வாய, உட்காரா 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 ஏய் உட்காரா உட்காரு.
நாடி பார்த்தா
வாயை திறக்க கூடாது. தாலி கட்டினாலா, ஏய் தாலி கட்டினாலா இந்த பாவி வயிற்றுல ஒரு புழு பூச்சி உண்டாகல.
உங்களை சாவடிச்சிருவேன்.
நீ கட்டின தாலி இதுல என்ன இருக்குதா?
அடுத்த கடைசி போடி, அடுத்த கடைசி
இதுல என்ன இருக்கா? ஏய் உனக்கு எனக்கு வாட்ட முடியாது. நீ தட்ட கட்ட தாலி உக்காந்தா குத்துது, பத்தா குத்துது, நிமிந்தா குத்துது, ஒருக்குச்சா குத்துது, குத்தோ குத்தோ குத்துன்னு குத்துது.
யாரியாவா குத்தத்துக்கு தான் தாலி கட்டுறது.
நீ கட்டின தாலி வேணாம். ஏய் வாய மூடுறா, வாய மூடு. உன் தாலி வேணாம், உன் வாழ்க்கை வேணாம். இத பார், இப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன். ஆஸ்பத்திரிக்கு போய் ஊசி போட்டு ஊசி மூலியமா நான் புள்ள பத்துக்கு போறியா?
அம்மா இங்க வச்சுனிய டாக்டர் டாக்டரு ஊசி போட்டு புள்ள பத்துப்ப.
புள்ள பத்துக்கு போறேன் நான். என்ன டாக்டர் ஊசி போட்டு புள்ள பத்துக்கு போறேன் நான்.
ஆம்பளை துணை இல்லாத ஊசி போட்டு புள்ள பெ போயம்மா புள்ள பத்துக்கா.
உன் உதவியே இருக்க தேவையில்லையா? உனக்கு தேவையில்லை போ. ஆ
உள்ள குழந்தை குழந்தை வளருவான்.
ம்
இட்டு போய் ஒன்னாவது ரெண்டாவது சேரு.
ஆ ஆ
வாத்தியார் கேட்பார், அம்மா பேர் என்னன்னு கேட்பார். உன் பேரை சொல்லுவான்.
சின்னன்னு சொல்லுவேன்.
குழந்தை பேர் என்னன்னு கேட்பார்.
ஆ
என்ன பேர் வச்சு அந்த பேரை சொல்லிவிடுவான்.
ஆ
குழந்தையோட அப்பா பேர் என்னன்னு கேட்பார். பையன் என்ன சொல்லுவான்? எங்க அப்பா பேர் தான் ஊசி.
ஊசின்னு சொல்லுவா. கேவலமா இருக்கியா? அதனால முன்னாடி நான் வாழ மாட்டேன், வாழ மாட்டேன்.
உங்களோட யாருக்கு அவர் கொடு அரடியே
யோ, நீ கட்டின தாலி வேணாம், நீ ஒண்ணு கிடையாது. போய் என் ஆத்தா வீட்டுக்கு நான் போறியா? என் ஆத்தா வீட்டுக்கு போறேன். ஆத்தா வீட்டுக்கு போனா என் அண்ணன் தம்பி இருக்கான். என் அண்ணன் தம்பி நான் போறேன். என் ஆத்தா வீட்டுக்கு போனா நான் காலை நீட்டிக்கினேன், காலை நீட்டின்னு நான் துண்ணுவேன்.
அண்ணன் தம்பி அட போறாளாம்.
நானு காலை நீட்டின்னு சாப்பாடு போவேன்.
ஒன்னும் கட்டாந்துக்கிறா பார்.
தண்ணி ஊத்துவாயா அண்ணன்? தண்ணி ஊத்துவான் எனக்கு.
போ, அண்ணன் ஊத்த சொல்றோம், போமா போ.
ஊத்துவான். உன்னோட வாழ மாட்டேன்.
கட்டாந்துக்கிறா பார் தாலிய. சத்தியமா என் மேல குத்தம் இல்லைங்க. பாத்ரூம்ல ஒரு நாள் குளிச்சிருந்தா கிட்ட போனா தான் எட்டி ஓடிக்கிறாள் எடுத்து குளிக்கிறத பார்க்கலான்னு போனேன். கழுத்துல இருக்கிற போட்டுக்கிற தாலி அவுத்து காலில் மாட்டிக்கின்னு மஞ்சா தேய்ச்சிங்கிறான். சத்தியமா இப்ப நடக்குது, இப்ப நடக்குதுமா. அந்த காலத்து பெண்கள்லாம் மஞ்சள் முகத்து நிறைய பூசுவாங்க, நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. கையில சொல்ல கழுத்தோட பூசுவாங்க, கையில மாட்டிக்கின்னு காலில் பூசிங்கிறா. ஏண்டி அது மாதிரின்னா கழுத்து ஃபுல்லா மஞ்சள் ஆயிடுதான், புடவை காட்டினா மஞ்சள் ஆயிடுதான் ஃபுல்லா. அதனால காய வச்சுட்டு இருக்கிறா பாத்ரூம்ல. இதுல ஒரு மஞ்சா கட்டி வச்சிருந்தேன்னு எதா அப்படின்னு கேட்டேன். முந்தா நேரத்து ரசம் குடிச்சிய ரசம் இந்த மஞ்சாவை தானே நெசிக்க போட்டேன்றான். இவளை வச்சுக்கணும். ஏன் என்னங்க
ஏய் ஏய், என்னடா தாலி கையில எட்டு வந்துருதா?
நான் தாலி அத்தை பையன் தெரியாது,
இனிமா இருக்காத.
நான் தாலி அத்தை குடும்பம் வேணாங்க, எனக்கு குடும்பமே வேணாம் வேணாம்.
ஏய் ஆடா பாவி,
நான் காசிக்கு போறேன்.
என்ன மஞ்சளுக்கு பதில தேங்காய் நார் கட்டி வச்சுக்கிறான்.
நான் நான் கட்டுறேன். அவன் என்ன நான் கட்டி வச்சுக்கிறான் பாரு. முந்தா நேற்று ஒரு புள்ள பூச்சி கட்டிக்கிட்டு வராங்க வெளியே.
ஏண்டா, பெண்களுக்கு தாலி வந்து ஒரு வேலி மாதிரி.
எங்க இருந்து
புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டை வந்தா பெண்களுக்கு முதல் கோபம் தாலி கயிறு மேல தான் வரும். அதை தான் முதல்ல கழட்டி வெளியே போடுவாங்க. நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்காத திரும்ப எடுத்து மாட்டிக்குவாங்க. அதை போல உங்க சம்சாரம் கழட்டி உங்க கையில கொடுத்துட்டு போயிடுச்சு.
அது ஒரு விளையாட்டு பொருள் தான் போச்சு. இப்போ
டேய், வாயால குலைச்சாலும் பொண்ணு நல்ல பொண்ணு, நியாயமான பொண்ணு, தப்பு இருக்காது.
நீ வச்சு குடும்பம் பண்ணப்பா
நான் வச்சுன்னு பண்ணுவான்.
அங்க பின்ன நல்ல பொண்ணு எப்படி சொல்ற?
பக்கத்துல இருந்து பாக்குறேன்னு எனக்கு தெரியாதா?
நீ நாலு சவுத்து உள்ள வந்து பாக்குற வாங்கறது எனக்கு தாண்டா தெரியும்.
அதாவது பொண்ணு மேல தப்பு இல்ல, தாலி தான் பிரச்சனையே.
தாலில கோளாரா?
ஆமா,
என்ன கோளாறு?
இது யார் வாங்குறது? உங்க பங்காளிங்க ஒன்ன பதம் பார்த்து உன்னை பழி வாங்கிட்டாங்க.
பங்காளிங்க வாங்கிட்டானுங்க, பப்பாளி வாங்கிட்டானுங்க, எனக்கு பதம் பார்த்து வாங்கிட்டானுங்க என் பங்காளிங்க.
டேய், எட்டு ஏழை நூல் கவரால இந்த தாலி கட்டப்பட்டிருக்குது. எட்டு ஏழை
ஒரு மாங்கல்ய கயிறுல எட்டு ஏழா இருக்கக்கூடாது.
இருந்தாக்கா அதை பார்க்காம சில பேர் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதனாலதான் பாப்பா எட்டி வச்சுக்கிட்டு போயினே இருக்குது. ஒன்பது ஏழை நூல் கவர் இருக்கணும்.
அதுல கூட ஒன்பது தானா? அந்த ஏழுல கூட ஒன்பது
அதனால ஒன்பது ஏழு நூல் கயிறு வாங்கிட்டு வந்து நமது கிராமம் இருக்குதே, அருமையான கிராமம், நல்ல நாடகத்தை நல்லா ரசிக்கிறாங்க.
கடவுளே வாங்கின்னு வந்து உண்மை
என்ன வாழ்க்கையில ஏதோ சரிக்கிட்டோன்னு சொல்லிட்டு அவங்களால முடிஞ்ச உதவி கால் பவுனுக்கு கூட ஒரு குண்டு மணி இருந்தாலும் பரவாயில்லை, பொண்ணால தாலி செய்துட்டு வந்து என் கையில கொடுத்துரு.
தாலி வாங்கியாந்து உன் வயில கொடுக்கணும்.
ஆமா, அது ராசி இல்லாத கை, எவ்வளவு பணம் வந்தாலும் செலவாகி போகுது, எங்கெங்கேயோ போய் சேர்ந்து போகுது. அவர் ராசியான கை இது. சரிதா? என் கையால பாப்பா கழுத்துல கட்டி ஒரு மாசமோ மூணு மாசமோ இல்ல ஆறு மாசமோ என் வீட்லயே வச்சிருந்து அது வயிறு நிறைய தண்ணியை தலைப்பு ஊத்தி அனுப்புறான். அதுக்கு பிறகு பாரு என்னதான் நடக்குதுன்னு. குடும்பம் குப்பு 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 குப்புன்னு கொடி ஓடும்.
பையன் பிறந்தா என் பேரை போறதா உன் பேரை போறதா?
டேய், கஞ்ச தண்ணியை ஊத்தி அனுப்புறேன்டா.
இல்லப்பா, உன் பேரை போடணுமா என் பேரை போடணுமா? ஆறு மாசமா வச்சுக்கிறீங்க. நல்லா இருக்குதா? எவன் பொண்டாட்டி சண்டைக்கு வாங்கின்னு போவா, நம்ம பயிர் வைக்கலான்னு பாத்துக்கிறான். வாடியே ஏய்
நான் வர மாட்டேன். என் ஆத்தா வீட்டுக்கு போறேன். என் ஆத்தா வீட்டுக்கு போறியா?
ஐயா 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 ஐயா
மச்சான் மச்சான், என் ஆத்தா வீட்டுக்கு போறேன். பஸ் பேர் கூடியா?
சத்தியமா நீ இல்லைன்னா நான் எதுவரையும் வாய் கால்
அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன், பேச மாட்டேன்.
அடிக்க மாட்டேன், நான் பேச மாட்டேன்.
சத்தியம் பண்ணு.
இது கஷ்டமா இருந்தா உன் பேரை சொல்லி தாலி கயிறு நான் கட்டிக்கிறேன். கெட்டி மேல கெட்டி மேல
ஆனா பொம்னாட்டி காலில் இந்த கம்யூனிட்டி.
ஐயோ
ஏன் இதுக்கப்புறம் அம்மா இது மாதிரி வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு தான் எதிர் விட்டு உன்னை பார்த்து பார்த்து இதே மாதிரி ரெண்டு ஏய் வெக்கப்ப சோப்பு தோலை போட்டு வர கறி பூச்சிடுவா. சொந்தக்காரி வச்ச கல் வச்சு வாங்காத பாத்துக்கிறான் பாரு.
ஆமா
உன்னை படுக்க வச்சு அடிக்கிறான், உன்னை ரெண்டு நிக்க வச்சு அடிக்கிறான். அவன் ஜாமா வாட்டிக்கிறான் பாரு. கொண்டு வந்திருக்கிற துணி பூச்சி பூச்சி போடணும்.
மச்சான், நம்ம இருவரும் சண்டை போடக்கூடாது.
போல்
நீ யாரு பேச்சு கேட்க கூடாது, என் பேச்சு தான் கேட்கணும். நீங்க ரெண்டு பேரும் சாட்சி. என் வயிற்றுல தாலி கட்டிட்டாரு. நான் தான், நான் மட்டும்தான் உனக்கு பொண்டாட்டி.
ஓ, இதை வேற எடுக்கிறாங்கன்னா ஆகும். சரி, அண்ணா வந்தாடி பண்ணார சின்ன வந்தாடி.
மச்சான், பண்ணார சின்ன வந்தாடி.
அந்த அழுக்கு துணியை ஆஹா கூவா கூவா சத்தம்.
என் குழந்தைக்குத்தான் முத்தம்.
அட பாருங்க, லட்டாகட்டா மனுஷனாகிறியா?
ஐயோ, என் பொண்டாட்டி புள்ள பக்கம் பாரு.
யோ,
ஐயா, நான் அப்பா
ஏன் காது ஏன் விட்டு பாக்குற?
குழந்தை கத்துது.
ஐயோ ஐயோ, எங்கேயோ குழந்தை அழுவு கேக்குதியா? குழந்தை மச்சான், குழந்தை மச்சான், குழந்தை மச்சான்.
யாரு நான் குழந்தை அழுகுரல் எங்க கேக்குது?
எங்கேயோ கேக்குது.
ஆத்தங்கார
ஓடு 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 ஓடு. மச்சான் மச்சான், குழந்தையா குழந்தை. ஆ யோ மச்சான், குழந்தை மச்சான், குழந்தை மச்சான், குழந்தை மச்சான்.
கத்தாதடி.
ஏன்
இந்த ஆத்தங்கர ஓரத்துல
ஆத்தக்கார ஓரத்துல கார தெரியுங்கள, வேப்ப மரத்தடியில அம்மையோ அங்கதான் இருந்தது குழந்தை.
வேப்ப மரத்தடியில குழந்தை முகத்தை காட்டு. ஐயோ, தெய்வ அம்சமா இருக்குது. ஒரு பெண் குழந்தை. குழந்தை யாருக்குன்னு கேளு. இதுல விட்டு இருக்க போறாங்க. ஓ குழந்தை காரம்போ.
ஏய், இந்த மாதிரி வாய முடியுங்க.